சுவையான சாப்டான சப்பாத்தி சுடுவது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ கோதுமை மாவு போட்டுக்கோங்க. நான் 1 கிலோ தான் போட்டிருக்கேன். வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கோதுமை மாவு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஆயில் ஊற்றணும். நான் வந்து 150 கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். 1 கிலோ மாவுக்கு 150 கிராம் ஆயில். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. சுடு தண்ணி வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி வச்சு ஊற்றணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து வளர்த்தும் போது நமக்கு வந்து சப்பாத்தி வந்து உடையாத வரும். வளர்த்தும் போது உடையாத வரும். சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணி ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் வச்சு மாவு நல்லா பிசைஞ்சுக்கணும். சாஃப்டாகிறது வரைக்கும் கொஞ்சம் நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சிடணும். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்ட், நல்லா சாஃப்டாக வரும். உடனே வந்து நம்ம போட்டால் வந்து வெடிப்பு வெடிப்பாக வர மாதிரி இருக்கும். ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷமாச்சும் நம்ம மூடி போட்டு வச்சிடணும். நான் ஒரு பேக் கவர் போட்டு மூடி வச்சுருக்கேன். அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கோங்க. சப்பாத்திக்கு உருண்டை பிடிச்சிட்டு இதை மாதிரி வளர்த்துங்க. அது பாருங்கள், சைடில் வந்து வெடிப்பே வரல பாருங்கள். அதுக்கு தான் சுடு தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு நம்ம செஞ்சோன்னா சப்பாத்தி வெடிப்பு வராது. கொஞ்சம் மைதா போட்டு கோதுமை மாவில் நம்ம கோதுமை மாவு போட்டு வளர்த்திக்கலாம். இல்லைன்னா மைதா வந்து ஒட்டாது. நமக்கு கோதுமை மாவு வந்து வளர்த்தும் போது ஒட்டும். போட்டுட்டு சப்பாத்தி கல்லில் போட்டாச்சு. அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் நல்லாவும் இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.